ஏங்க எங்கேயுமே போகாம ஒரு வாரமா சோர்ந்து போய் உட்கார்ந்துட்டு இருக்கீங்க?
நம்ம தொழில் லாஸ் ஆனதுல இருந்து எங்க போனாலும் எல்லாம் கிண்டலா பேசுறாங்கடா. முள்ளு மாதிரி குத்துதுடா.
நீங்க என்ன குடிச்சிட்டு அழிச்சீங்களா, இல்ல ரம்மி ஆடி அழிச்சீங்களா, இல்ல தப்பா போய் தான் அழிச்சீங்களா? இல்லையே. நீங்க நம்புன உங்க நண்பரை ஏமாத்திட்டாரு, தொழில லாஸ் ஆயிருச்சு, அதுல கொஞ்சம் நமக்கு கடன் ஆயிருச்சு, அவ்வளவுதானே?
என்னடி இவ்வளவு அசால்ட்டா சொல்ற?
சரி, உங்களை மாதிரி கவலைப்பட்டு உட்கார்ந்தா மட்டும் ஆன கடனை கட்டிட முடியுமா? இல்ல லாஸ் ஆன தொழில் தான் திரும்ப வந்துருமா? அப்படி வரும்னா சொல்லுங்க, நானும் போய் அந்த மூலையில போய் கவலைப்பட்டு உட்காந்துக்கிறேன். ஹம், எவ்வளவு நாள் ஆனாலும் பிரச்சனைங்கிற முடிச்ச நாம தாங்க அவுத்தாகணும். சோர்ந்து உட்கார்ந்து இருக்கிறது இதுக்கான சொல்யூஷன் இல்லைங்க. என்ன மாமா பாக்குறீங்க? தேனீக்களோட உழைப்ப நம்ம எத்தனை தடவை திருடுனாலும் அது உங்களை மாதிரி சோர்ந்து போய் உட்கார்ந்துக்கிறது இல்லையே. மறுபடியும் மறுபடி தேன் சேகரிக்க போயிட்டு தானே இருக்கு. ஒரு மரத்தை எத்தனை தடவை வெட்டினாலும் ஐயோ நம்மளை வெட்டிட்டாங்களே அப்படின்னு துளிர் விடுறதை நிறுத்துறது இல்லையே. ஏன்னா அதுகெல்லாம் தோல்விகளை ஒரு பொருட்டாவே எடுத்துக்கிறது இல்லை. ஆறு அறிவு படிச்ச நம்மதான் சின்ன சின்ன தோல்விக்கு கூட தற்கொலைதான் முடிவுன்னு முடிவு பண்ணிக்கிறோம். இங்க தோல்விங்கிற ஒன்னே கிடையாது மாமா. அதுக்கு பெரிய உருவம் கொடுத்து பெரிய பிம்பமாவே ஆக்கிட்டாங்க. இதெல்லாம் ஒரு அனுபவம் மாமா, இதுவும் ஒரு படிப்பினதா. இந்த தோல்விங்கிற அனுபவத்தை படிச்சவந்தா வாழ்க்கையில மிகப்பெரிய வெற்றியை அடைஞ்சிருக்காங்கிறத நீங்களே படிச்சிருக்கீங்கல்ல. இந்த அனுபவத்தை நீங்களும் படிச்சிட்டீங்க, இனிமே நீங்களும் கவனமா இருப்பீங்கல்ல. எந்திரிச்சு போய் அடுத்து என்ன பண்ணலான்னு யோசிங்க மாமா.
ஆமாடா, நீ சொல்றது சரிதான். ஓர் அறிவு படிச்ச மரம் கூட எத்தனை முறை வெட்டினாலும் விடாமுயற்சியாலும் தளைஞ்சு வந்துகிட்டே இருக்கு. ஆனா ஆறு அறிவு படிச்ச நாம தான் சின்ன சின்ன தோல்விக்கு மூலையில போய் உக்காந்துடுறோம். நான் எந்த இடத்த விழுந்தனோ அதே இடத்த மலை மாதிரி எந்திரிப்பேன் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு வந்துருச்சுடா.
உங்களை யார் கைவிட்டாலும் மன தளராதீங்க. உங்க பொண்டாட்டி நான் இருக்க கூட. ஆல் the best மாமா.
நெஞ்சம் உண்டு, நேர்மை உண்டு, ஓடு ராஜா. நேரம் வரும், காத்திருந்து பாரு ராஜா.